نحمد الله العظيم نسجي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والقران الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تنكح المشركات حتى يؤمنوا ولا عبد مؤمنة خير من مشركه ولو اعجبتكم ولا تنكح المشركين حتى يؤمنوا ولا عبد مؤمن خير من مشرك ولو اعجبكم خلق الله العظيم اللهم الله جل شأنه جل و سلم و محمد رسول الله صلى الله عليه وسلم عاقرين في دونه ارواحي الله في دونه ورفاهي

வைத்திருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களை பார்த்து பொறுப்பாளிகளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான் உங்களின் திருமணம் ஆகாதவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த ஆயத்தினுடைய ஜத்தீரில் குறிப்பிடுவார்கள் ஆயந்தா ஒன்றில் அவுடியா வரிகாரர்களாக பொறுப்பாளிகளாக இருப்பவர்களை பார்த்து இந்த ஆயத்தை சுட்டிக்காட்டி பேசுகள் ஆண் மக்களை வைத்திருப்பவர்கள் நல்ல தகுந்த ஜோடிகளை பார்த்து மனம் முடித்து வைக்க வேண்டும் அதேபோல பெண் மக்களை வைத்திருப்பவர்கள் அவர்களுக்கு தகுந்த ஆணும் ஜோடிகளை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் அவ்வாறு திருமணம் செய்து வைக்கிற கடமை பெற்றோர்களுக்கும் அக்குழுபத்தின் பெரியவர்களுக்கும் முன் சொல்லுகிறார் அந்த அடிப்படையில் திருமணத்தில் ஆகாத திருமணங்கள் எவை ஆகுமான திருமணங்கள் எவை என்பதை குறித்த சிந்தனை நமக்கு அவசியம் இது சங்கைக்குரிய சபர் மாதம் மாதம் வரக்கத்தான ஏராளமான திருமணங்கள் நடைபெற்ற மாதம் அன்னரும் பெருமான் தள்ளந்தாகும் அடங்கி வச்செல்லும் அவர்கள் அன்னை சதீஜா அம்மையான இந்த மாதத்திலே மனமுடித்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர் அல்லா தங்களின் பதிவு செய்திருக்கிறார்கள் மட்டுமல்ல வாழ்ந்த ஜோடிகளான அடிபாத்தியமாக சப்பதியினர்களுக்கு திருமணம் நடந்த மாதமும் இந்த தங்கைக்குரிய சபர் மாதம் என்று குறிப்பிருக்கிறது திருப்புராணில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபிகளில் குரானில் ஆண்டில் இடம்பெற்றிருக்கிற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரே சஹாமி ஜெயித் என்ற தகாவி அந்த தஹாவிக்கும் ஜெயினம் ரசியல்லா பாக்கும் திருமணம் நடந்தது இந்த சபர் மாதம்தான் என்றும் வரலாற்றில் குறிப்பிருக்கிறது பல்வேறு வரத்தான திருமணங்களெல்லாம் நடைபெற்ற தங்கைக்குரிய சபர் மாதத்தில் திருமணங்களை குறித்த ஒரு ஆழமான புரிதலும் சிந்தனையும் நமக்கு அவசியம் நபிகள் நாயகம் அனைவன் அவர்கள் நம்ம எல்லாம் பார்த்து சொல்லுகிறார்கள் மனித்தத ஆகிமுக முன் வா அக்க உங்களில் யாருக்கு திருமணம் புரிய சக்தியில் இருக்கிறதோ உடலால் பொருளால் ஆன்மையால் சக்தி உள்ளவன் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்னவோ அவ்வப்போதின் பகரிவா அவரை பார்க்க ஏனென்றால் அவ்வாறு திருமணம் செய்தல் பார்வைுாக்கும் பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு யாருக்கும் முடியவில்லையோ திருமணம் செய்ய அவர்களுக்கு சக்தி இல்லையோ அவர் நோன்பு நோக்கிட்டோம் என்று செல்லம் திருமணத்தை வலியுறுத்தி பேசுவதை பார்க்கிறோம் திருமணங்களில் இன்றைக்கு நமக்கு முக்கியமான சிந்தனைகள் இரண்டு ஒன்று மிகவும் தாமதமாக செய்யப்படுகிற திருமணங்களை குறித்து இன்னொன்று தகாத திருமணங்களை குறித்து இந்த ரெண்டு சிந்தனைகளையும் நாம் எடுத்துக் ஒன்று தாமதமாக செய்யப்படும் திருமணங்கள் திருமணம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் காலதாமதம் கடத்தாமல் செய்து வைக்க வேண்டும் அது ஆணாயினும் பெண்ணாயும் ஒரு பெண்ணுக்கு திருமண வயது ஆணுக்கு திருமண வயது என்று அரசிடம் அல்லது சமூகத்திடம் அல்லது ஆங்காங்கே இருக்கிற ஊர்களில் பழக்க வழக்கங்களில் நம்முடைய பாரம்பரியங்களில் வேறு வேறு சிந்தனைகள் இருக்கலாம் ஆனாலும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பருவ வயதிற்கு பின்னாலே திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் பொதுவாக நம்முடைய சமூகத்தில் ஒரு பதினெட்டு வயதில பெண்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிற பழக்கம் இருக்கிறது ஆண்களுக்கு என்று சொன்னால் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வயது என்று கூட இழுத்து விடுகிறார்கள் அப்படியே வைத்துக் கொண்டாலும் கூட இந்த வயதையாவது குறைந்தபட்சம் தாண்டாமல் இருக்கலாம் அல்லவா பல்வேறு காரணங்களை கருத்தில் கொண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பது வயது வரைக்கும் கூட பணமுடித்து கொடுக்காத குமர்களை பெண்களை வைத்திருப்ப வைத்திருக்கிற வீடுகள் இருக்கிறது ஆண்களுக்கு முப்பது முப்பத்தி ஐந்து வயது வரையிலும் கூட திருமணம் செய்து கொடுக்காமல் காலம் கடத்துதல் இருக்கிறது மார்க்சத்தினுடைய பார்வையில் திருமணம் மிக விரைவாக செய்யப்பட வேண்டும் என்று இருக்கிறது நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபன் மொழி அகில்தான் அனுபவங்கள் മൂന്ന് വിഷയങ്ങളെ വെറുപെടുത്തേ കൂടാതെ തൊണുഗൻ നേരം വന്നുവിട്ടാൽ കാരണമില്ലാമ ஒரு ஜனாதனாதா கபல் செய்யப்பட்டு ஆஜராகிவிட்டால் அடக்கம் செய்வதிலே காலதாமதம் செய்ய வேண்டாம் ஒரு ஐக்கு முயறா உச்சிடா கூப்பவன் ஒரு திருமணம் ஆகாத ஆளுக்கோ பெண்ணிருக்கோ தகுந்த ஜோடி கிடைத்துவிட்டால் அதை தாமதப்படுத்த வேண்டாம் தொழுகையை தாமதப்படுத்த வேண்டாம் ஜனாசாவை தாமதப்படுத்த வேண்டாம் குமர் காரியத்தை தாமதப்படுத்த வேண்டாம் குமர் என்ற சொல் ஆணுன்றும் பொருந்தும் பெண்ணும் பொருந்தும் எனவே தாமதமாக தள்ளி போடப்படுகிற திருமணங்களால் ஏற்படுகிற குடும்ப ரீதியான சமூக ரீதியான நிறைய நீக்க விளைவுகளை கண்டிக்க வேண்டியது வருகிறது காரணம் இல்லாமல் தாமதப்படுத்துவதற்கு திருமணங்களை பொறுத்தவரை சரியத்து மூலமாக பார்த்தால் அது அனுமதி இல்லை மார்க்கம் பற்றும் நன்னொழுக்கமும் உள்ள பெண் கிடைத்தால் மாப்பிள்ளை கிடைத்தால் திருமணம் செய்துவிட வேண்டும் இப்போதெல்லாம் பரவலாக இளவட்டங்களிடத்தில் கூட ஒரு பேச்சு இருக்கிறது லைஃப்ல செட்டில் ஆனதற்கு பிறகு நாங்கள் திருமணம் செய்கிறோம் லைஃப்ல செட்டில் என்று ஒரு வார்த்தை வைக்கிறார்கள் ஆனால் சரியாது என்ன தெரியுமா கல்யாணம் பண்ணா தான் லைஃப் செட்டில் இது மொழிகளுடைய பார் முதல்ல கல்யாணமாகி ஒரு பெண் கணவனோடு வாழ்க்கையை தொடங்கிவிட்டால் அல்லது ஒரு ஒரு மாப்பிள்ளை அவன் தகுந்த ஜோடியோடு வாழ்க்கையை தொடங்கிவிட்டால் அதுதான் லைஃப் செட்டில்மெண்ட் என்பதற்கு சரியான பிரயோகமாக இருக்குமே தவிர இருந்து செவ்வாறு இடம் வாங்கி நிலம் வாங்கி வீடு கட்டி கடன் அடைந்து அதற்கு பிறகு திருமணம் என்பது எங்கேயும் கடன் இருக்க திருமணம் செய்ய வேண்டாம் என்று எங்கேயும் சொல்லப்பட வேண்டும் எங்கேயும் இல்லை கடன் இருந்தால் லெகாஸ் இல்லை என்று இருக்கிறது கடன் இருந்தால் குறித்துட்டு அடிச்சுட்டு போகலாம் அது தள்ளி போடலாம் இருக்கு கடன் இருப்பதனால் கல்யாணம் வேண்டாம் என்கிற பார்ப்பை கனியத்தில் இல்லை எனவே லைஃப் செட்டில் ஆன பிறகு திருமணம் என்பது ஆனாயினும் அபத்தம் அது பெண்ணாகினும் அபத்தம் மட்டுமல்ல அபாயம் நீண்ட காலங்கள் அப்படி தள்ளி போடப்பட்டு தகுந்த மாப்பிள்ளைகள் கிடைக்காமல் போவது உண்டு வயதாகிவிட்டதற்கு பின்னால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்களுக்கு ஏற்படுகிற பல்வேறு உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது செல்லும் சொல்லுகிறார்கள் பெண்டக்கூடியவர்களை பார்த்து மார்க்கப்பற்றுள்ளவளை மணமகளாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் மாப்பிள்ளை தேடக்கூடியவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள் இதா இலைக்கும் யாரிடத்திலாவது மார்க்கப்பற்றும் நல்ல குணமும் இருக்குமானால் திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள் நீங்க அப்படி கொடுக்காமல் தள்ளி போட்டால் தாமதப்படுத்தினால் பிற்படுத்தால் தமிழ் பூமியில பெரும் குழப்பம் ஏற்படும் பூமியில வெறும் விஷமத்தனம் பெரிதாக ஏற்படும் என்றெல்லாம் செல்லும் சொல்லி இருக்கிறார்கள் பொதுவாக சாபாக்களிடம் இஸ்லாத்தினுடைய மூத்த முன்னோடிகளிடம் ஒரு பழக்கம் இருந்தது ஒரு பெண் வாழ்க்கைக்கு தகுதியாகிவிட்டால் உடனே திருமணம் செய்து கொடுத்து விடுவார் வேறு எந்த காரண காரணங்களும் திருமணத்தை தள்ளி போடாது ஒரு திருமணம் ஆகி விதவையால் உடனே கட்டி கொடுத்து விடுவார்கள் உமர் மகளார் அப்சா சபி அல்லா பானு அப்சாவின் கணவர் அபாஜாகி வந்தார் சிறிய வயதிலேயே பானு பெரும் போரிலே கலந்து கொண்ட சஹாபி மீண்டும் முகது போருக்கு வந்தபோது ஒரு காயம் ஏற்பட்டது இந்த காயம் ஆறவே இல்லை மதினாக அவர் அந்த காயத்திற்கு சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்க பலன் இல்லாமல் அந்த காயத்தின் காரணமாகவே உகது முடிந்த சில நாட்களுக்கு பிறகு அவர் வபாத்தாகிறார் முடிந்தது தான் தாமதம் இளவயது பெண் என்று பார்க்காமல் எங்காவது திருமணம் செய்து கொடுத்து விட தந்தையாகிய உகரது என்ன அன்பு கடுமையாக முயற்சி மேற்கொள்ளுகிறார்கள் உஸ்மான் ரவி அல்லா பொன் கூடத்தில் போய் சொன்னார்கள் எனது மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் உஸ்மான் ரவி அல்லா கொன்று யோசிப்பதாய் சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டார்கள் சில நாட்கள் கழித்து மீண்டும் சந்தித்து என்ன ஆட்சி என்ற போது இப்போதைக்கு என்னமில்லை என்று சொல்ல விட்டார்கள் விடவில்லை பதில் கிடைத்தவுடன் அடுத்து போய் அபூத் ரவி அல்லா பொன் என்றார்கள் எனது மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் கேட்டது உமர் ரதியா பண்பு அறிவிப்பு செய்யவில் புகார்கள் இருக்கிறது ரதி ரீதியாக பண்பு உஸ்மான் அல்லா ஒன்பு சொன்னது போல் பதிலும் சொல்லவில்லை நகர்ந்து விட்டார்கள் எதுவும் சொல்லவில்லை போய்விட்டார் ஆனால் அவர்களுக்கு தெரியும் எப்பெருமானால் தள்ளந்தாகவும் நீங்கள் சொல்லும் பகியை எதிர்பார்த்திருக்கிறார்கள் ஒருவேளை பகி வருமானால் திருமணம் செய்வார்கள் ரசூடங்களாகவும் ஒன்றும் சொல்லல ஒரு பெண் திருமணம் செய்து கொடுக்கப்படாமல் இருப்பதை பெரும் சுமையாய் கருதிய உமரது எல்லாக அன்பு சில நாட்களுக்கு பின்னாலே வகி வந்தது அல்லாஹுவின் கூதர் சல்லல்லா கொலைகல்லம் அத்தா அம்மாவை மனம் முடித்ததற்கு பின்னால் அபூக்கரது எல்லாகும் பண்ணுவோம் உமரது எல்லாகும் பண்ணுவோடன் சொன்னார்கள் நீ என்னிடத்தில் திருமணம் செய்து கொள் என்று சொன்ன போது நான் பதில் பேசாமல் இருப்பது என் மீது உனக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்டாங்க ஆமா தான் ஆமா கோபம் தான் சொன்னார்கள் வகி வரும் வரை நான் காத்திருந்து வகையில் பெருமானால் திருமணம் செய்வதில்லை என்று முடிவானால்தான் நான் பதிலே பேச முடியும் அதனால் நான் எந்த பதிலும் பேசவில்லை கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால் ஒரு இடமையன் பெண்ணோ அல்லது இருபதுக்கும் முப்பதுக்கும் இடைப்பட்ட வயதிலே வாழ் விழுந்து விட்ட ஒரு பெண் காலம் முழுவதும் அப்படி வைத்ததாகாது திருமணம் ஆன பெண்ணாகட்டும் ஆகாத பெண்ணாகட்டும் விதவையாகட்டும் கன்னி பெண் பெண்ணாகட்டும் கணவர் வபாத்தானவராக இருக்கட்டும் அல்லது விவாகரத்தான பெண்ணாக இருக்கட்டும் அவர்கள் இன்னொரு திருமண வாழ்க்கையில இணைந்தாக வேண்டும் இதுவரை கல்யாணம் ஆகாத ஆப்பண்ணைகளாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விரைவாக நிறுவனம் செய்யவில்லை சர்ம சாதாரணமா இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது என்றெல்லாம் மாப்பிள்ளைகளின் வயதை கூட்டி விடுகிற சமூகத்தில் பெண்களை கூட படிப்பு உள்ளிட்ட வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை காட்டி ஒரு பெண் பெண்ணாக அவர்கள் இருபத்தி எட்டு வயது வரைக்கும் காத்திருக்கக்கூடிய முதிர் கண்ணிகள் சமூகத்தில் நிறைய இருக்கிறார்கள் இது தவறானது மட்டுமல்ல ஆபத்தானது அபயமானது இது சரியில்ல சரியின் பார்வையில் நீங்கள் விற்படுத்த வேண்டாம் இந்த வார்த்தை நிமில் செல்லா போல சொல்லி இருக்கிறார் பொதுவாக தங்களை சந்திக்க வரக்கூடிய யாராக இருந்தாலும் திருமணமாகிவிட்டதா என்று கேட்பது பெருமானாரின் பாணி அவர் இல்லை என்று சொன்னால் அதற்கான எழுப்பாடுகளை செய்து கொள்ளும் பெருமானார் செல்லாற்றி செல்லமுடிய பாணியாக இருந்தது எனவே தாமதமாக்கப்படுகிற திருமணங்கள் நல்லதல்ல என்பது இந்த சமூகம் முக்கியமாய் உணர வேண்டிய ஒரு செய்தி இன்னொரு செய்தி தாமதமான திருமணங்கள் தப்பு என்பது போலவே தகாத திருமணங்கள் அதைவிட பெரிய தப்பு தகாத திருமணம் என்று சொன்னால் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட திருமணங்கள் அல்லது பெற்றோரினுடைய ஒட்டுமொத்த குடும்ப மனிதனுடைய வெறுப்புகளை சம்பாதித்துக் கொள்ளுகிற திருமணங்கள் இது எல்லாமே தகாத திருமணங்களின் வரிசையில அவைகள் அடங்கும் இப்போதெல்லாம் அது அதிகமாகி வருகிறது பையன் வேறு ஒரு பொருளையை விரும்புகிறார் அவள் முஸ்லிம் அல்ல என் பொண்ணு வேறு ஒருவனை விரும்புகிறது அவன் முஸ்லிம் அல்ல என்கிற கூப்பாடோடு ஜமாக்குகளை பஞ்சாயத்துகளை கால்களை அணுகக்கூடிய சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாக்கிக் கொண்டே இருக்கிறது இப்போதெல்லாம் திரும்ப திரும்ப குரான் சொல்லுகிறது ஆயிரம் ஆச்சரியங்கள் உங்களுக்கு ஒரு பெண்ணிடம் காத்து கிடந்தாலும் ஈமான் இல்லை என்றால் அவள் எதற்கும் வாழ்க்கைகள் தகுதியேற்றவை ஆயிரம் ஆயிரம் உங்களை ஈர்க்கிற பண்புகள் அமைய பெற்ற ஒரு வாப்பிள்ளை பெற்றாலும் அந்த இடம் ஈமான் இல்லை என்றால் அது இன்னும் வாழ்க்கைக்கு தகுதியானவன் உறுதியான செய்தி சுரசு வக்கரா திருமண சட்டங்களை விவாகரத்து சட்டங்களை பேசுகிற வரிசையில் அல்லா சொல்லுகிறார் இணை வைக்கக்கூடியவர்களை திருமணம் செய்ய முடியாது ஒரே ஒரு மூக் ஈமான் கொண்டு அவள் அடிமைப்பெண் என்று வைத்துக் கொள்வோம் அணுகில்லை என்று வைத்துக் கொள்வோம் காசில்லை என்று வைத்துக் கொள்வோம் பாரம்பரிய பெருமை இல்லை என்று வைத்துக் கொள்வோம் ஈமான் பொத்திருக்குமானால் உங்களை அவள் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாலும் கூட அந்த வைப்பவளை விட அதுவும் சுதந்திர பெண் அல்ல அடிமை பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை இவன்தான் பிறந்தவர் திருகுராணி அடுத்த வரை தூக்கிக்குள்ளாக இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க முடியாது கொடுக்க ஒரு ஆபத்தம் ஓமி நூன் ஒரு ஆடிமை அனாடிமான் ஒன்று கிறார் ஒரு ஆபகம் ஓமி நூன் கைரூமி உங்களுக்கு ஒரு இணை வைப்பவன் ஆச்சரியத்தை தந்தாலும் அழகு இருந்தாலும் பணம் இருந்தாலும் உங்களுக்கு அவன் தீர் ஈர்க்கவும் இருந்தாலும் அவனுக்கு உங்கள் பெண்களை மணமுடித்து தர வேண்டாம் இது புறஹான் சொல்லுகிற செல்மதன் குறித்த அழுத்தமான தேதி சுரமும் தகினான் பேச்சுலான் வடகு அகில் உள்ள நகர் இவர்கள் அவர்களுக்கு தகுதி இல்லை அவர்கள் இவர்களுக்கு தகுதி இல்லை ஈமான் கொண்ட அணி வேறு இல்வாழ்கை என்று வருகிற போது இன்னரத்துக்குள்ள ஈமான் கொண்டவர்கள் தான் வர முடியும் ஒரு முஸ்மினுக்கு முஸ்மீனான மனைவிதான் வர முடியும் ஒரு மொக்மீனாவான பெண்ணிற்கு முக்மினான கணவன் தான் வரப்படும் தகாத திருமணங்களின் வரிசையில் மார்க்கம் நிறைய திருமணங்களை தடுத்தது அந்த தடுத்தவைகளின் வரிசையில் இன்றைக்கு நிறைய திருமணங்கள் அப்படி சேர்ந்திருக்க முதல்ல ரொம்ப மோசமாக சொல்லக்கூசும் திருமணம் எல்லாம் இருந்தது அறியாமைக்காரர் மார்க்கம் அதையெல்லாம் தடை செய்தது ரெண்டு பேரும் பேசுவார்கள் என் பிள்ளையை உனக்கு கட்டித் தருகிறேன் உன் பிள்ளையை எனக்கு கட்டித்தா என்று ஒரு உடன்படிக்கை பரவலாக இந்த திருமணம் நடந்து கொண்டிருந்தது வயதானவர்களுக்கு இளம் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கிற நிகாஹூ ஷிகார் என்று இஸ்லாமிய திருக்குல சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஷிகார் தடை செய்யப்பட்ட இப்படி பண்ண முடியாது பண்ணக்கூடாது இன்னொரு திருமணம் கால வரையறையோடு கூடிய திருமணம் மூணு மாசத்துக்கு மனைவி மூணு வருஷத்துக்கு மனைவி அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் அனைத்து என்றெல்லாம் காலக்கெடு வைத்து கிட்டத்தட்ட விபச்சாரம் என்கிற வார்த்தையை சொல்லாமல் காலக்கெடு உள்ள திருமணம் என்று நடந்து கொண்டிருந்த பூட்டா இன்றைக்கு வரையும் பூரஷியாக்களிடத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற இந்த திருமணம் இங்கே அனுமதி இல்லை எவ்வளவு நான் செல்லும் அதை தடுத்திருந்தார்கள் அதே போலத்தான் தந்தையின் தாரங்களில் ஒரு தாரத்தை தந்தை இறந்ததற்கு பிறகு மூத்த மகன் மணந்து கொள்கிற கொடுமையான திருவரம் குரானுடைய வார்த்தையில் சொன்னால் இந்த கூட்டான பாகி சட்டம் தான் ரொம்ப படிப்பிற்குரிய மானுக்கேடான இந்த திருவரத்தை இஸ்லாம் தடை செய்தித்தா இந்த சடம் இதுவரை நடந்ததை விட்டு விடுங்கள் இனிமேல் இப்படிப்பட்ட மானக்கேடான திருமணம் எதுவும் இருக்கக்கூடாது தகாத திருமணங்களில் எதுவெல்லாம் அசிங்கமோ அந்த எல்லா திருமணங்களையும் தடை செய்தது மாற்றம் அந்த வரிசையில் தகாத திருமணங்களில் மிக முக்கியமானது என்னன்னா முஸ்லிம் அல்லாதவர்கள் திருமணம் செய்வது அல்லாதவர்களை செய்வது மாப்பிள்ளை முஸ்லிம் பெண் முஸ்லிம் அல்ல பெண் முஸ்லிம் மாப்பிள்ளை முஸ்லிம் அல்ல கலப்பு மந்திரி வரவேற்க வேண்டும் பெயரில் உலகத்தில் நாலு பேர் பேசலாம் மேடைகளில் இந்த விவாதம் அழகாக்கும் போது தெரியலாம் என்ன தப்பு இதில் என்று நினைக்கலாம் உண்மை ஈமான் கொண்ட மாப்பிள்ளைக்கு ஈமான் கொண்ட பெண் தான் ஜோடி ஈமான் கொண்ட பெண்ணிற்கு ஈமான் உள்ள கணவன் தான் ஜோடி இப்போதெல்லாம் ஆன்லைன் காதல்கள் பெருகிவிட்ட காரணம் சர்வ சாதாரணமாக இந்த மாதிரி கேஸுகள் வாரம் பூரா வருகிறது மாப்பிள்ளை சென்னை மணப்பெண் இத்தாலி அல்லது மணப்பெண் சென்னை மாப்பிள்ளை ஜெர்மன் எங்கே என்ன சம்பந்தம் உங்களுக்கு ஒன்றாக வேலை செய்கிறீர்களா இல்லை இன்ஸ்டாவின் மூலம் காதலாகிவிட்டோம் ஆகிவிட்டோம் இல்லை ஃபேஸ்புக் மூலமாக படகிவிட்டோம் எங்களை இதை பிரிக்க முடியாது இந்த ஆணை அல்லது இந்த பெண்ணை சார்ந்து அப்படி ஒரு ஒரு குடும்பம் ஒரு டிபெண்டட் ஃபேமிலி இந்த சம்பாத்தியத்தில் தான் அவர்கள் வாழ்கிறார்கள் என்ன செய்ய முடியும் இவர்களுடைய எல்லாவிதமான விதமான பாரம்பரிய மரபு கலாச்சாரம் குடும்ப காங்கு எல்லாத்தையும் உதறிவிட்டு ஒரு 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 சின்ன ஒரு அற்பத்திற்காக வேண்டி இவர்கள் விளை போகிற அபாயம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாகி வருது தீனை தாண்டி ஒரு திருமணம் எனத்தான் தேனை தாண்டிய ஒரு ஒரு மிக முக்கியமான அவமானம் இது அப்படிப்பட்ட அவமானங்கள் தான் தகாத திருமணங்களின் வரிசையில யோசிக்கவார் கேவலம் ஒரு பெண்ணினுடைய அதிகபட்சமாக ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ விட்டு உன் மார்க்கத்தை இழக்க தயாரானால் அது எவ்வளோ பெரிய அபாண்டம் அது லாபம் சிகிச்சை பில்லா உதய கட்டா ஒரு உதய வார்த்தை அல்லாஹவுக்கு மட்டும் இணை வைத்து விடாது துண்டு துண்டாக நீ வெட்டப்பட்டாலும் நீ தீ வைத்து கொழுக்கப்பட்டாலும் கண்டதுண்டமாக உன்னை வெட்டினாலும் ஈமான் இழக்க வேண்டாம் நீ தீ வைத்து கொளுக்கப்பட்டாலும் உன்னுடைய உள்ள உறுதியை இழக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கிடையில் யாரோ ஒருத்தியோடு அல்லது ஒருவனோடு ஏற்பட்ட ஒரு குறைந்தபட்ச பழக்கம் மார்க்கம் பாரம்பரியம் குடும்பம் வங்க வழி எல்லாத்தையும் சூட்டி அறிந்து விடுகிறது என்றால் தகாத திருமணங்களின் சமீபகாத அபாயங்கள் யோகிக்கவர் வரக்கூடிய பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய மாப்பிள்ளையாக இருந்தால் மார்க்க ரீதியாக இவனை மேம்படுத்தும் பெண் தான் வர வேண்டும் மேம்படுத்தும் ஆண்தான் வர வேண்டும் தீனை இல்லாதவன் என்றால் அவருக்கு ரிதியில்லாட்டார் அன்புடைய மகன் அப்துல் ரஹ்மான் ஹதியில்லாப்பான் கல்யாணம் பண்ணால் கல்யாணம் புதுச்சு எவன் காதலான ஜோடி எப்போ பார்த்தாலும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணின் மீது கொண்ட பெரியம் இவரை மார்க்க இவாதத்துகளை மட்டும் தூரமாக்கியது ஜமாத்தோடு நடைபெறும் தொழுகைகளுக்கு தந்தை அந்த வீட்டிலிருந்து போகிற போதே இவர் உள்ளே இருப்பார் ஜமாத்திற்கு போகாமல் தாமதமாக தொடர்ந்து கொள்ளலாம் என்று திரும்பி வருகிற போது பார்த்தாலும் அதே திரும்பிச் சட்டமும் தம்பதிகளினுடைய அவர்களின் விளையாட்டு சட்டமும் ஆனால் அவர் ஜமாத்திற்கு வரவில்லை பெருமானார் தன்னா பணிகள செல்லம் அவர்களோடு திருமணத்திற்கு முன்னாதன் போர்க்களங்களின் முன் வரிசையில் நின்று களமாடிய அப்துல் ரஹ்மான் இப்போதெல்லாம் பெயரே தருவதில்லை எனவே போர்களும் போனது ஜமாத்துகளும் போனது மார்க்கை ஈடுபாடும் போனது ஒரு தந்தையாக பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை அபோக்கர் ரத்தியல்லாக ஒன்று கூப்பிட்டு தலாக் கொள்ளுமாறு சொன்னார்கள் தலாக் என்றால் நிரந்தர தலாக்கள் திரும்ப வீட்டி கொள்ளுகிற திரும்ப சில நாட்கள் பிரிவுக்கு பின் சேர்ந்து கொள்ளுகிற தலாக் என்றதற்கு பெயர் ரஜி தலாக் என்று சொல்லுவார்கள் தலாக் சொல்லிவிட்டார் தலாப்பு விட்டவர் தந்தை சொல் வீராதவன் விட்டு விட்டுவிட்டார் தனியாக அமர்ந்து அழ ஆரம்பித்தார் அழுது அழுது கவிதைகள் படிக்க ஆரம்பித்தார் அபுமுகதியாக வந்து தொழ்போகிற போது அவர்களின் காதிலே விடும் வண்ணம் கவிதையும் படிப்பார் படம் செங்கீது ஒரு அழகான கவிதை என்னை போல யாரும் அவளை போல பெண்ணை தலாக்குவிட்டு நான் பார்த்ததில்லை இது கவிதையினுடைய முதல்வர் அதாவது என்னை போலவோ யாரும் இல்லை அது இவளைப் போல ஒரு பெண்ணை தலாக்குவிட்டும் பார்த்ததில்லை அடுத்தவரி கவிதையில் படிக்கிறார் பலாமிஷ்முகார்த்தி கைரிசை என்றுதல்ல ஒரு காரணமும் இல்லாமல் இப்படி ஒரு விஷயமே இல்லாமல் தலாக்கு விடப்பட்ட பெண்ணையும் நான் இதுவரையும் பார்த்ததில்லை இந்த வார்த்தைகள் காதில் விட சில நாட்களுக்கு பின்னாலே சரி அந்த பெண்ணோடு சேர்ந்து வாழ் என்று சொல்லிவிட்டார்கள் மீண்டும் கணவன் மனைவியாய் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள் அதற்கு பிறகு மார்க்க ரீதியான எந்த கடமைகளிலும் அவர் தவறவில்லை அவர் போர்க்களத்திலே சகிதாகிறவரை எந்த கடமையிலும் தவறவில்லை என்கிற வரலாற்றில் நமக்கு ஒரு செய்தி உண்டு மார்க்க ரீதியாக ஒரு பெண் தன்னுடைய கணவனை திருத்தாமல் அவனோடு சேர்ந்திருந்தான் அல்லது ஒரு ஆண் மார்க்க ரீதியாக ஒரு பெண்ணை மேம்படுத்தாமல் அந்த மார்க்கம் பற்று குறைய காரணமாக இருந்தால் அவர்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற அளவுக்கு முடிவெடுக்கிற சூழ்நிலையில் மார்க்கமே இல்லாத ஒருவனை திருமணம் செய்வது எப்படி ஈவானே கொள்ளாத ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை திருமணம் செய்வது என்பது எப்படி தகாத திருமணங்களில் இன்றைக்கு வேகமாக பரவி வருகிற மிக முக்கியமான திருமணம் எது சில பேரெல்லாம் சும்மா ஒரு ஒப்புக்கு கொண்டு வந்து இஸ்லாத்தில சேர்த்துகிறார்கள் இஸ்லாத்தில சேர்த்து திருமணம் பரிதாபம் என்ன தெரியுமா சேர்ந்ததற்கு பிறகும் கூட அடுத்த ஓரிரு வாரங்களிலேயே அவர்களின் பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் போய்விடுகிறார்கள் திருமணத்திற்காக இஸ்லாத்தில சேர்ந்து ஆனால் மிகவும் தோடு நாங்கள் மார்க்க இருக்கிறோம் என்று சொல்லிய மாற்றைகளையும் பெண்களையும் நூற்றில் ஒரு சதவீதம் பார்க்கலாம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் திருமண சந்தைகளில் முஸ்லிமான நிறைய பேர் தங்களினுடைய பழைய வழிபாட்டிற்கே போய்விடுகிற அவலங்களை எல்லாம் பார்க்கிறோம் எனவே தாமத திருமணங்களும் கூடாது தகாத திருமணங்களும் கூடாது என்பது முக்கியமான சிந்தனையாக இன்றைக்கு சேர்ந்து கொள்ள வேண்டும் ஆண் மக்களை பெண் மக்களை வீடுகளில் வைத்திருக்க எல்லா எல்லாமிய இல்லங்களிலும் சாலிகான பொருத்தமான இறக்கும் வரை ஈமானோடு இருக்கிற பொருத்தமான ஜோடிகளை எல்லா அவர்களுக்கு